மதுராந்தகம் அரசு பள்ளியில் கான்கிரீட் கூரை பெயர்ந்து விழுந்ததில் ஐந்து மாணவர் மாணவியர் பலத்த காயமடைந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அடுத்த புதுப்பட்டு நடுநிலைப் பள்ளியில் நூறுக்கும் மேற்பட்ட மாணவர் மாணவியர் படிக்கின்றனர். நேற்று மதியம் ஆறாம் வகுப்பைச் சேர்ந்த பதினான்கு மாணவர்கள் வகுப்பறை வெளியே வராண்டாவில் அமர்ந்து படித்துக் கொண்டிருந்தனர். அப்போது திடீரென கட்டடத்தின் கான்கிரீட் கூரை பெயர்ந்து விழுந்தது. இதில் ரக்ஷித், கோகுல், கோபிகா, தேன்மொழி, வைஷாலி ஆகிய ஐந்து மாணவ மாணவியருக்கு பலத்த காயம் ஏற்பட்டது. அவர்களை மீட்ட ஆசிரியர்கள் மதுராந்தகம் அரசு மருத்துவமனையில் சேர்த்தனர். இக்கட்டடம் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை குழந்தை நேய பள்ளி உட்கட்டமைப்பு மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தைந்து இல் முப்பத்தி மூன்று லட்சம் ரூபாயில் இரண்டு வகுப்பறையுடன் புதிதாக கட்டப்பட்டு கடந்த ஏப்ரலில் பயன்பாட்டிற்கு வந்தது. மூன்றாவது மாதத்தில் கான்கிரீட் கூரை பெயர்ந்து விழுந்துள்ளது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்து பெற்றோர் கூறும்போது, தரமற்ற முறையில் கட்டப்பட்ட பள்ளி வகுப்பறை கட்டடத்தை மறு ஆய்வு செய்த பின்தான் திறக்க வேண்டும். ஒப்பந்ததாரரின் உரிமத்தை ரத்து செய்ய வேண்டும். இதுபோல இவர் கட்டிய கட்டடங்கள் தரமானதாக உள்ளதா என உறுதி செய்ய வேண்டும். குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்ப பயமாக உள்ளது. மாணவர்களின் எதிர்காலத்தை கருத்தில் வைத்து கலெக்டர் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அவர்கள் கூறினர்.